ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம leadsark பற்றி ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். leadsark என்பது ஒரு ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஜாப். நீங்கள் part time full time job பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரீ டைமில் பண்ணலாம். ஒரு மணி நேரம் எடுத்துட்டா போதும், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதோட ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோம்னா, சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ண போறீங்க, ஆன்லைனில் ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போறீங்க. இப்போ leadsarkனா என்னன்னு பார்த்துருவோம். இது வந்து ஒரு அயாஸ் முகமது தயாரிச்சாரு. எதுக்காக அவர் தயாரிச்சாரு, எந்த மாதிரியான பெனிஃபிட் இருக்கு, இதால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நான் ஒரு கடை வைக்கிறேன், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் தொடங்குறேன் அப்போனா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். ஒரு ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுதுன்னா, இல்லைன்னா நம்ம leadsarkல நம்ம பணம் போடுவது மிக குறைவு. பிஸ்னஸ் மாதிரி ஒரு கம்பெனில இருந்து ஒரு பொருளை வாங்கி நேரடியாக விற்றோம்னா அது லாபம். ஆனால் ஒரு மளிகை கடை திறந்தா பத்து பொருள் தேவைப்படும். இதுல நேரடியாக வாங்க முடியாது. இது வந்து சொந்த கம்பெனி, என்னோட சொந்த பொருளை விற்பனை பண்ணுதேன். எதை எப்படி விற்பனை பண்றேன், இது ஆன்லைன்ல ஆன்லைன் ஜாப்ல பேசிக். இதுல நேரடியாக வாங்க முடியாது. இது வந்து சொந்த கம்பெனி, என்னோட சொந்த பொருளை விற்பனை பண்றேன். எதை எதை எப்படி விற்பனை பண்றேன், இதை ஆன்லைன் ஜாப்ல பேசிக்கு ஏர்ன் பண்ண முடியும் உங்களாலையும். குறைந்த செலவுல தொடங்குறீங்க, ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், ஆச்சரியப்படுற அளவுக்கு சம்பாதிக்க போறீங்க. அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல ஐடி உருவாக்கி தருவாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் போட்டு சம்பாதிக்க போறீங்க. இதுல எழுபது சதவீதம் கமிஷன் கிடைக்கும். leadsark work பண்ணீங்கன்னா கமிஷன் எழுபத்தி ரெண்டு டு எண்பது சதவீதம் குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிக லாபம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் திரும்ப கிடைக்கும். நம்ம பண்ண போறது digital marketing, affiliate marketing, physical product sale பண்ண போறோம். ஆன்லைன்ல சோசியல் மீடியால போடணும், வீடியோ போடணும், கண்டென்ட் எல்லாம் எப்படி ரெடி பண்றதுன்னு கத்துக்கணும். leadsark என்னன்னு அப்படியே முதல்ல கத்துக்கணும். அப்பதான் முன்னேற முடியும். நீங்க வேலை பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் வருமானம் வராது, நாலு இடத்துல இருந்து வருமானம் வரும். Thank you guys. அடுத்த வீடியோல பார்ப்போம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு லிங்க் கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. Thank you.